தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல எம்பெருமான் கைலாயநாதரின் திருவடிகளை வணங்கி இன்றைய தினம் ஒரு திருத்தலம் தொகுப்பில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருமணஞ்சேரி உத்வாகநாதர் திருக்கோயில். இத்திருக்கோவிலின் மூலவர் உத்வாகநாதர், தாயார் கோகிலாம்பிகை, தலவிருட்சம் கரு ஊமத்தை, தீர்த்தம் சப்தகார தீர்த்தம். திருமணஞ்சேரி உத்வாகநாதர் திருக்கோவில் அப்பர் மற்றும் ஞானசம்பந்த பெருமானால் தேவார பாடல் பெற்ற சிவாலயமாகும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாட்டு காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள இருபத்தி ஐந்தாவது திருத்தலமாகும். சிவபெருமான் கல்யாண சுந்தரர் வடிவம் கொண்டு கோகிலாம்பிகையை திருமணம் செய்த தலம் என்பது தொன்மையான நம்பிக்கை. இத்திருத்தலத்தின் அமைப்பு: ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம், நந்தி காணப்படுகின்றன. கோயிலின் வலப்புறம் விநாயகர் சன்னதி அமையப்பெற்றுள்ளது. மூலவர் சன்னதிக்கு வலப்புறமாக கல்யாண சுந்தரர் காணப்படுகின்றார். மூலவர் சன்னதியின் இடப்புறம் சண்டிகேஸ்வரர் சன்னதி அமையப்பெற்றுள்ளது. இத்தலத்தின் வரலாறு: சிவபெருமானின் தியானத்தை கலைக்கும் பொருட்டு அவரது கோபத்துக்கு ஆளாகி அவரது நெற்றிக்கண்ணால் திருக்குறுக்கை என்ற தலத்தில் மன்மதன் எரிந்து போனான். அறியாமை மேலிட்டதால் மன்மதன் சர்வேஸ்வரன் மீது தன் கணைகளை தொடுக்க அதனால் அவரது நெற்றிக்கண் தீக்கு இலக்கான மன்மதன் தன் தவறுணர்ந்ததும் மனம் நொந்து திருந்தி ஈசனை துதிக்க எம்பெருமானும் மனம் இறங்கி மன்மதன் பேறு பெற வரம் அருளியதும் இத்திருத்தலத்தில்தான். இத்திருத்தல வரலாற்றோடு தொடர்புடைய ஊர்கள்: தேரளந்தூரில் அம்பிகைக்கு பசு சாபம் கொடுக்கப்பட்டது. அக்காட்டில் அம்பிகை பசு உரு ஏற்றும். கோமல் என்ற ஊரில் திருமால் பசுமேய்ப்போனாக உருவெடுத்து பசுக்களை பராமரித்து வந்ததாகவும், திருக்குளம்பத்தில் ஈசன் பசுவின் குளம்பு தழும்பை ஏற்றதாகவும், திருவாவடுதுறையில் பசுவுக்கு முக்தி கொடுக்கப்பட்டதாகவும், திருந்துருத்தி என்னும் குத்தாலத்தில் பரத மகரிஷி நடத்திய யாக வேள்வியில் உமை மங்கை தோன்றினார் எனவும் அறியப்படுகின்றது. இத்திருத்தலம் நித்திய கல்யாண சேஸ்திரம் ஆகும். ராகு தோஷ நிவர்த்தி தலமும் இதுவே ஆகும். ராகு பகவான் இங்கு முழு உருவில் காணப்படுகின்றார். மனித உருவில் கவச குண்டலத்தோடு காட்சி தருகின்றார். இத்தலத்தின் தீர்த்தம் சப்த சாகரம் என்று ஏழு கடலும் மாலையாக இறைவன் திருமணத்திற்கு வந்ததாக ஐதீகம். சிவபெருமானும் உமாதேவியும் கைலாயத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாள் உமையாம்பிகை ஈசனை வணங்கி மற்றொரு முறை தங்களை திருமணம் செய்து இன்புற வேண்டும் என்று வரம் கேட்கிறார். ஈசனும் தாராளமாக என்று சொல்கிறார். ஆனால் எப்போது எங்கே என்று ஈசன் சொல்லாமல் விட நாட்கள் நகன்று கொண்டே சென்றது. இதனால் அம்பிகையும் கோபத்தால் ஈசனிடம் சற்று அலட்சியமாக நடந்து கொள்ள சினம் கொண்ட சிவபெருமான் உமாதேவியை பூலோகத்தில் பசுவாக பிறக்கச் செய்து விடுகிறார். பின்னர் சாப விமோச்சனம் வேண்டி பல இடங்களில் பசுவாக அலைந்து திரிந்து ஈசனை வழிபட்டார். ஒரு நாள் அம்பிகை பொழிந்த பாலால் திருமேனி குளிரப் பெற்றும் குழம்பின் ஸ்பரிசத் தழும்பும் பெற்று மகிழ்ந்த சிவபெருமான் உளம் கனிந்து அம்பிகை விரும்பியவாறு திருமணம் புரிந்து கொள்ளவும் சம்மதித்து பரத மகரிஷி நடத்திய யாக வேள்வி குண்டத்தில் தோன்றி உமையாளை திருமணஞ்சேரியில் திருமணம் செய்து அருளினார் என்பது தல வரலாறு. இத்தலத்தின் சிறப்பு, இங்கு நவக்கிரக சன்னதி கிடையாது. மூலஸ்தானத்தில் அம்பிகை தனியாக மணக்கோலத்தில் மணப்பெண்ணுக்குரிய நாணத்துடன் அமையப்பெற்றுள்ளார். இத்தலத்துக்கு கரு ஊமத்தை தவிர வன்னி, கொன்றை ஆகிய தலமரங்களும் அமையப்பெற்றுள்ளன. திருமண வரம் வேண்டுவோர் இத்தலத்தில் வந்து கல்யாண சுந்தரருக்கு கல்யாண அர்ச்சனை செய்து மாலை சாற்றி வழிபடுகிறார்கள். திருமண வரத்திற்கு உலக புகழ் பெற்ற திருக்கோவில் இத்திருத்தலமாகும். இங்கு ஒரு முறை வருகை தந்து இறைவனை வழிபட்டு விட்டு சென்றால் எத்தனை தடைகள் இருந்தாலும் அத்தனையும் தகர்ந்து திருமணம் உடனே நடந்துவிடும் என்பது ஐதீகம். இத்தலத்தில் கல்யாண சுந்தரருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு பிரார்த்தனையை பூர்த்தி செய்தல் அவசியமாகும். அமாவாசை அன்று இத்தலத்திற்கு வருகை தந்து மனித உருவில் கவச குண்டலத்தோடு அருள்பாலித்து வரும் ராகு பகவானை வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் தொன்மையான நம்பிக்கையாகும். இத்திருத்தலம் அமையப்பெற்றுள்ள இடம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமையப்பெற்றுள்ளது இத்திருத்தலம். திருமணஞ்சேரி அருள்மிகு ஸ்ரீ உத்வாகநாதரை வணங்கி திருமண தடைகள் நீங்கி குழந்தை பாக்கியம் பெற்று வாழ்வில் எல்லா செல்வங்களுடன் இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல எம்பெருமான் கைலாயநாதரின் திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திருத்தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் உங்கள் கொத்தமங்கலம் அன்புடன் லேனா.